ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த 8th pay commission விஷயமா மக்களவையில் ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். 1 கோடிக்கும் அதிகமான சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆகட்டும், பென்ஷனர் ஆகட்டும், அவங்களோட சேலரி இன்க்ரீஸ்க்காக, பென்ஷன் இன்க்ரீஸ்க்காக 8th pay commission வந்து எப்போ வரும்னு ஆவலாக காத்துட்ருக்காங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த 8th pay commission form பண்ணுவோம், அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் தான் வெளியிட்டாங்களே தவிர அதுக்கப்புறம் சம்பள கமிஷனுக்கான உறுப்பினர்கள், தலைவர்கள் இது மாதிரி எந்த இன்ஃபர்மேஷனும் இது வரைக்கும் வெளியிடாமலே இருக்காங்க. ரொம்ப டிலே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் 8th பே கமிஷனுக்கான ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. இது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். மத்திய நிதித்துறை அமைச்சகம், மத்திய அரசுடைய முக்கிய துறைகள் மாநில அரசுக்கிட்ட 8th pay commission விஷயமா பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்காங்களாம். பாதுகாப்புத்துறை அமைச்சகம், உள்துறை அமைச்சகம், அதுக்கப்புறம் பல்வேறு மாநில அரசுகளிடம் நிதித்துறை அமைச்சகம் பார்த்தீங்கன்னா 8th pay commission விஷயமா ஆலோசனை தொடங்கி இருக்கிறதா தகவல் வெளி வந்திருக்கு. இந்த தகவல் வந்து யார் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா மத்திய நிதித்துறை இணையமைச்சரான பங்கஜ் சௌத்ரி வந்து சொல்லியிருக்காரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளிக்கப்பட்ட பதிலில் இவர் சொல்லியிருக்காரு. பாதுகாப்புத்துறை அமைச்சகம், உள்துறை அமைச்சகம், ஆட்சேர்ப்பு மற்றும் பயிற்சித்துறை இது மாதிரி முக்கிய துறைகளிடம் அரசாங்கம் பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் கேட்டிருக்கிறதா அவர் கூறியிருக்காரு. மேலும் வந்து 8th pay commission அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டவுடன் அதற்கான தலைவர்கள், உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள், அதுவும் சொல்லியிருக்காரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா சம்பள கமிஷன் பேஸ் பண்ணி தான் சேலரிலாம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இந்த 8th pay commission மூலமாக 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்களும் 65 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்களும் பயன்பெற போகிறாங்க. இந்த சம்பள கமிஷன் எப்போ தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கான நடைமுறைப்படுத்துவதற்கான காலக்கெடு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தினால் வெளியிடவே இல்லை. அதற்கான உறுப்பினர்கள், தலைவர்களாக நியமனம் செய்யப்பட்டு அவர்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து துறையுடைய கருத்துக்களை கேட்ட அப்புறமா, நாட்டின் விலைவாசி விவரங்களை ஆய்வு செய்த அப்புறமா சம்பள உயர்வு பரிந்துரைகள் செய்வார்கள் சொல்கிறாங்க. இதற்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷமாச்சு காலம் தேவைப்படும். ஏன்னா 7th pay commission 2014 announce பண்ணாங்க, பிப்ரவரி மாதம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதனுடைய ப்ரப்போசல் எல்லாமே 2016ஆம் ஆண்டு தான் ஜனவரி 1ஆம் தேதி முதல்ல நடைமுறைக்கு வந்துச்சு. ஸோ அப்போனா 8th pay commission பார்த்தீங்கன்னா 2026 ஜனவரி மாதம் நடைமுறைக்கு வரணும். ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா சம்பள கமிஷன் பரிந்துரைகள் நடைமுறைக்கு வராமலே இருக்குது, காலதாமதம் ஆகுது. இருந்தாலும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த 6 மாதத்துக்கான இந்த டிஆர்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்னு அரசாங்கம் உறுதியாக சொல்லியிருக்காங்க. 8th பே கமிஷனுக்கான பணிகள் ஸ்டார்ட் ஆயாச்சு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 2026 27க்குள் நடைமுறைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே 2027 தான் நடைமுறைக்கு வருதுன்னா கூட 2026லேருந்து அதுக்கான அரியர் அமௌண்ட்டும் சேர்த்து வழங்கப்படும் தகவல் வெளியே வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.